ஓம் இன்னல் ஒழிப்பவனே போற்றி.
நான் விளக்கு முடிக்கிறப்ப நான் கட் பண்ணிடுவேன். ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போடுறேன் ரொம்ப
ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி.
அந்த பக்கம் வந்து ஒட்டி நிற்கும், அவங்க மேல போடுறது. அதனால
ஓம் உக்கிர பைரவனே போற்றி.
முப்பது செகண்ட் வருமா? வீடியோ
அதே முப்பது செகண்ட்
நாற்பத்தஞ்சு செகண்ட் கொடுக்கலாம், நல்லா பார்க்கறதுக்கு.
ஓம் உடுக்கை
ஆ
அதுக்குன்னு ஒரு பாட்டு போட்டா கரெக்டாக இருக்கும்.
ஏந்தியவனே போற்றி.
அதுக்குன்னு
ஆ ரொம்ப போனோம்னா
முப்பது செகண்ட்
ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி.
ரெண்டு மணி நேரம் பார்க்க மாட்டேன். ரெண்டு மணி நேரம் தள்ளி விட்டுருவாங்க.
அதனால எடுக்கிறது
முப்பது செகண்ட்
ஓம் உன்மத்த பைரவனே போற்றி.
நம்மளே ஒரு நிமிஷம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறது தள்ளி விட்டு போயிடுவோம்.
ஓம் உலங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வபங்கனே போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி.
அதை மொட்டா பிடிங்க டைட்டா பாம்பை பிடிக்கிட்டு அமுக்கிறப்ப சரியா போச்சு.
ஓம் கருமேக நிறனே போற்றி.
மொட்டா பிடிங்க, அப்புறம் நல்லா தெரியுது.
ஓம் கட்வாங்கதாரியே போற்றி.
மொட்டா இருக்காங்க, மொட்டை மாதிரி இருக்குல்ல, கீழே பிள்ளிட்டு போட்டா சரியா இருக்கும்.
ஓம் கலவை குலைப்போனே போற்றி.
ஷேர் பண்ணுங்க நீங்களா?
ஓம்
கொடுத்தாங்க மாமா.
ஆ
கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே. ஓம் காலாஷ்டமிநாதனே போற்றி. காசிநாதனே போற்றி.
கொஞ்சம் தள்ளி போட்டு
ஓம் காவல் தெய்வமே போற்றி.
கொஞ்சம் காலடி காலடி
ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே.
கதம்பம் கொடுப்பா, கதம்பம்
அவர் அவர் உங்க பக்கத்துல,
ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி.
அவர் பக்கத்துல. வர வர
ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவானந்தி இருப்போனே போற்றி.
ஓம் சிக்ஷகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி.
ஒரு நியூஸ் ரிப்போர்ட்ரு
ஓம்
என்ன
ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரா?
சுடற்சடையனே போற்றி.
அவரா? அவர் தான் டெய்லி போட்டு வருவார்.
ஓம் சுதந்திர பைரவனே போற்றி.
ம் அனுப்பி விட்டோம்னா இது வரைக்கும் ஒரு கூட வாங்கினது கிடையாது. ஆனால் போட்டு விடாத போட்டு விட்ட பேப்பர் இது போடுறதுக்குள்ள இது வரைக்கும் நியூஸ் பேப்பரில் நியூஸில் வராமல் இருந்ததே கிடையாது.
ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுரேஷ பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சனை அளித்தவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சனை அளித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீங்கு அழிப்பவனே போற்றி. ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி.
கத்தி அந்த
ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி.
இதுல கொஞ்சம் தெளிவா இருக்கு. உள்ள போய் பார்த்தோம்னா கொஞ்சம் உடையுது.
எதில்?
லைவ் சேவ் ஆயிருக்குங்க.
ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் பால பைரவனே போற்றி.
ஓம் கால பைரவனே போற்றி.
ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி.
ஓம் பாம்பணிந்த தெய்வனே போற்றி.
ஜூம் பண்ணி காமி யார் யார் இருக்காங்க?
காலனே போற்றி.
ஓம் பிரளய காலனே
அவங்க அவங்க அவங்கள பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்களா?
பிரம்ம சிரச்சேதனே போற்றி.
ஓம் பிரம்ம பிரச்சேதனே போற்றி.
ஓம் பூஷண பைரவனே போற்றி.
ஓம் பூஷண பைரவனே போற்றி.
ஓம் பூதங்களின் நாதனே
இதில் வரப்ப கிளியராக இருக்கும்டா. அங்கே போய் மொத்தமாக வைடா வரப்ப கம்ப்ரஸ் ஆகி கம்ப்ரஸ்.
ஆ, அதுதான்.
ஓம் பெரியவனே போற்றி.
ஓம் பெரியவனே போற்றி.
ஓம் வைராகிய நாதனே போற்றி.
ஓம் வைராகியநாதனே போற்றி.
ஓம் மலநாசகனே போற்றி.
ஓம் மலநாசகனே போற்றி.
ஓம் மகோதரனே போற்றி.
ஓம் மனோதரனே போற்றி.
ஓம் மகாபைரவனே போற்றி.
ஓம் மகாபைரவனே போற்றி.
ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி.
ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி.
ஓம் மகா குண்டலனே போற்றி.
ஓம் மகா குண்டலனே போற்றி.
ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி.
ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி.
ஓம் முக்கண்ணனே போற்றி.
ஓம் முக்கண்ணனே போற்றி.
போகிறோம்.
ஓம் முக்தி அருள்வோனே போற்றி.
ஓம் முக்தி அருள்வோனே போற்றி.
ஒரு நிமிஷம் இருடா, போட்டி முடிச்சுட்டு
ஓம் முனீஸ்வரனே
கரெக்டாக இருக்குமா? போட்டி முடிக்கிறதுக்கு
ஓம் முனீஸ்வரனே போற்றி.
ஓம் மூலமூர்த்தியே போற்றி.
ஓம் மூலமூர்த்தியே போற்றி.
மூணுனா மூணு
ஓம் யமபாதனை
இன்னும் ஃபஸ்ட்டு இது.
முடியறதும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி.
ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி.
தட்டை கொண்டாங்க.
ருத்ரனே போற்றி.
ஓம் ருத்ரனே போற்றி.
ஓம் ருத்ராட்சதாரியே
இங்கே பழம் இங்கே தான் இருக்குது பழம்.
ருத்ராட்சதாரியே போற்றி.
ஓம் வடுக பைரவனே போற்றி.
ஓம் வடுக பைரவனே போற்றி.
ஓம் வடுவூர் நாதனே போற்றி.
ஓம் வடுகூர் நாதனே போற்றி.
ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி.
ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி.
ஓம் வடைமாலை பிரியனே போற்றி.
ஓம் வடமாலை பிரியனே போற்றி.
ஓம் வாரணாசி வேந்தே போற்றி.
ஓம் வாரணாசி வேந்தே போற்றி.
ஓம் வாமனருக்கு அருளியவனே போற்றி.
ஓம் வாமனருக்கு அருளியவனே போற்றி.
ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி.
ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி.
ஓம் விபீஷண பைரவனே போற்றி.
ஓம் விபீஷண பைரவனே போற்றி.
ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி.
ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி.
ஓம் காலத்மஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத்.
நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் பண்ணிடுங்க அப்படியே முதல்ல. உள்ள நெய்வேத்தியம் பண்ணிடு அப்படியே. ஃபஸ்ட்டு நெய்வேத்தியம் பண்ணு.
பத்தி அந்த போ.
வாங்கிக்க.
பழத்துக்குள்ள பழத்துக்குள்ள செம்பு.
ஏதோ ஒரு செம்பு வேணும், அவ்வளவுதான்.
ஆ கொடுங்க, இந்தா இந்தா இருக்கு. நே இந்தாங்கண்ணே, நே நே இந்தாங்க. ஏய் இது போதுமா?
வீடியோலாம் ஒண்ணு.
ஆமாம், வீடியோ தானே. அந்த அவருக்காண்டி போட்டோ எடுத்தேன்.
பூ கூட.
பூ கூட எடுத்து கொடுப்பா. அதுக்கு பூ கூட இருக்கு.
ஏய் ரெடியா இருக்கு, இங்கே இரு சதீஷ்.
ஆளு கொஞ்சம் கொடு.
ம் எடுத்து வாங்க.
ஒரு விளக்கு கொடுங்க, ஒரு விளக்கு.
மண் சட்டி மண் சட்டி வேலை கொடுங்க.
அது ஏன்ப்பா கொடுக்குறாங்க?
ஓம் நம பார்வதே தென்னாடுடைய சிவனே போற்றே.
இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை.
காலபைரவருக்கு திருவாச்சி இல்லாம இருக்கு. யாராவது ஸ்பான்சர் பண்றதா இருந்தா திருவாச்சிக்கு ஸ்பான்சர் பண்ணலாம்.
கூடிய சீக்கிரம் பண்ணிடுவோம்.
கடன் தொல்லை, குழந்தை பாக்கியம், கல்வி, உத்தியோகம் இதெல்லாம் கிடைக்கணும், கஷ்டி இதெல்லாம் போகணும்னா காலபைரவருக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தீராத குறைகள் கூட காலபைரவரை நீங்க வேண்டீங்கன்னா அந்த காலத்தை தாண்டியும் இவர் நடத்தி கொடுப்பாரு. உங்களால முடிஞ்சதை செய்யணும்னா செய்யலாம்.
எப்பா இங்க உட்காந்துருக்கீங்க எல்லாத்துக்கும் சாமி தெரியுதாடா? சாமி தெரியுதா? தெரியுதா? நல்லா தெரியுதா? இல்ல லைட்டை மாத்தத்தான் கேட்கறேன். ஆ இல்ல லைட் மாத்தணும்னே. லைட்டு பிரைட்டா போட்டு இல்ல போக.
Sir can.